Annamalai அவர்கள் வந்து எப்படி சென்ட்ரல் பாலிடிக்ஸ் போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பல செய்திகள் பெரிய பெரிய செய்தி நிறுவனங்களுக்குள்ள வெளியிட்டது. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் தமிழக பாஜக தலைவராக தான் தொடர்ந்துக்கிட்டே இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு பேக்கப் ப்ளஸ் தமிழ்நாட்டுக்கு அவர் வந்து இந்த அளவுக்கு தேவை என்ன அவர் அப்படின்னு நம்ம கொஷின் ரைஸ் ஆகுது இல்லையா மக்கள் மத்தியில். என்னென்ன பாயிண்ட்ஸ் நீங்கள் சொல்லுவீங்க மேடம்?
வணக்கம். நீங்கள் சகோதரி கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. அவரை வந்து த அதாவது மத்திய பாஜக தமிழக பாஜக மாநில தலைவரை மாநில தலைவராக மட்டும் நிர்ணயிச்சிருக்கதா மக்கள் கண்ணோட்டத்தில் தெரிஞ்சிட்டு இருக்காங்க உங்க கட்சிக்காரங்களும். அது கிடையவே கிடையாது. உண்மையான விஷயம் என்னன்னாக்க, அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், இன்டெலிஜென்ஸ் விங்ல எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ தமிழகத்தில் பாயிண்ட் நம்பர் ஒன் கீழே பார்த்தீங்கன்னா சவுத்தில், அதாவது தெற்கு பக்கத்தில் மத மாற்றங்கள் பெருவாரியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை கண்காணித்து அதுக்கான ரிப்போர்ட்டை, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை வாங்குறதுக்கு நம்பர் ஒன். நம்பர் டூ, நீங்கள் சில காலங்களுக்கு முன்னாடி கூட பாஜகவினுடைய மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் தமிழகத்தில் பெருவாரியான இயக்கங்கள் உருவாக்கி கொண்டிருக்கு, தமிழக அரசு வந்து கண்டுக்காம இருக்கு, இது பெரும் ஆபத்தை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது சொன்னது இல்லாமல் இன்னைக்கு அதை கண்காணித்து பண்ணிட்டு இருக்கிற வேலையும் தமிழக பாஜக மாநில தலைவர் பண்ணிட்டு இருக்காரு. இதனுடைய விளைவு தான் coimbatore ல நடந்தது. இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, சின்ன ஒரு டிஃபன் பாக்ஸ் அப்படிலாம் சொன்னாங்க. இல்லை, அது வந்து சதின்னு சொல்லி சொன்னார். அது கரெக்டாக என்ஐஏல ப்ரூவ் ஆச்சு. அதான் அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால என்னென்ன ரிப்போர்ட் கிடைக்குதோ அதான் ரெடி பண்ணி இமீடியட்டாக சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் கொடுத்து அந்த உளவுத்துறைக்கு கொடுத்து அந்த மத்திய அரசுக்கு தெரிவித்து அதற்கான நடவடிக்கையும் பார்க்குறாரு. ரெண்டு மூணு, அவர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கச்சத்தீவு, கச்சத்தீவை வந்து தார வார்த்தது திமுக. அது இல்லை மறுக்கும், மறுக்க முடியாது, ஏன்னா ரெக்கார்டு இருக்கு. இந்த கச்சத்தீவை மீட்டு இத்தனை காலமாக நம்மளுடைய உரிமையை விட்டு கொடுத்த திமுகவிற்கு ஒரு பாடம் கற்பிக்கணுங்கிற அசைன்மெண்ட்டு, அதுக்கு என்னென்ன வேலைகளை பண்ணணும்னு சொல்லி மாநில தலைவருக்கு மத்திய பாஜக கொடுத்துருக்கு. அதனால தான் அவர் அடிக்கடி ஸ்ரீலங்கா போயிட்டு வராரு. மாநில தலைவர்ங்கிற பதவியை தாண்டி இந்த வேலைகள்லாம் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்தது நாலு, என்ன நடக்குதுன்னா இங்கே இருக்கிற பிரிவினைவாதம் என்னென்ன பேசுறது, எப்படிலாம் ட்ரிகர் பண்றாங்க, யாருடைய வழியா ட்ரிகர் பண்றாங்க, எப்படி வந்து என்ஜிஓஸ் வழியா அவுட் சைட்ல இருந்து இங்க எப்படி எல்லாம் ஃபண்டு உள்ள வருது, இதெல்லாம் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை கலெக்ட் பண்ணி அதையும் வந்து கன்சாலிடேட் பண்ணி ஒருங்கிணைச்சு மத்திய பாஜகவை அலர்ட் பண்ணி கொடுக்குறாரு. அதாவது ஏன்னா அவர் ஒரு பன்முகத்தன்மையா இருக்கிறதுனால ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒர்க் பண்ணியிருக்காரு, அவருக்கு நெட்வொர்க் இருக்கு, அதை வச்சு கலெக்ட் பண்ணி எனக்கு இன்புட் கொடுக்குறாரு. அஞ்சு, இங்க தமிழக அரசுல என்னென்ன ஊழல் நடக்குது, டெண்டர் கொடுக்கட்டும், அதுக்கடுத்து வந்து அந்த டிரான்ஸ்ஃபர்ல எவ்வளவு கொள்ளடிக்கிறாங்க, மின்சாரத்துறையில் வாங்குறது, ஒரு டெண்டர் கொடுத்து பஸ்ஸுகள் வாங்குறது, அதுக்கப்புறம் மின்சாரத்துறையில் கேபிள் வாங்குறது, எனர்ஜி செக்டாரில் இந்த மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் வந்து அதிக ரேட்டுக்கு வந்து கொட்டேஷன் கொடுத்து அதில் கட்டிங்கை பார்க்குறாங்க, யார் யாரை வச்சு அப்ரோச் பண்ணுறாங்க, எந்த இடத்துலலாம் பணம் வந்து இது ஹவாலா டிரான்சாக்ஷன் போகுது, எங்கெங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் வேற க இந்த விஷயத்தையெல்லாம் எடுத்து கொடுத்து மத்திய தலைமைக்கு அனுப்புறாரு. இப்படி பல விஷயங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கு. அதை புரியாத இவங்க என்ன நினைக்கிறாங்க, வெறும் மாநில தலைவர் வேலையை மட்டும் தான் பார்க்குறாருன்னு சொல்லிக்கிட்டு அங்கே இருக்கிற கட்சிக்குள்ளெல்லாம் சில பேர் பேசிட்டு இருக்காங்க. அது கிடையவே கிடையாது. அவருக்கு பலதரப்பட்ட வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி எதையும் கொடுத்தாங்க. அவருடைய வேலை திறன் ரொம்ப அருமையாக இருக்கு, ஒரு நேர்மையாக வேலை செய்திருக்காருங்கிற கணக்கு இருக்கு. அங்கே பெங்களூரில் பார்த்துருக்காங்க. அதனால் is a fit person. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நார்த்தில் வந்து எல்லா பக்கத்துலேயும் அவங்களுக்கு வந்து இந்த பக்கம் சீனா பாகிஸ்தான்லாம் சுற்றி வர எதிரிகள். இப்போ இப்போ பார்த்தா சைனா வந்து அங்கே துறைமுகத்தை குத்தகைக்கு எடுத்துட்டாங்க ஸ்ரீலங்காவில். அப்போ இந்த பக்கம் மாலத்தீவு இப்படி நெருங்கிக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு பொட்டன்ஷியல் ஆள், ஒரு திறமையான ஒரு ஆள் வேணும். நம்ம கட்சியிலேருந்து விசா விசாரிச்சாதான் நம்ம திறமை இருக்கும், இன்டெலிஜென்ஸும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணுவாங்கன்னு சொல்லி அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. பன்முக பொறுப்பில் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு பாஜக தலைவரை இவங்க தேசிய தலைமைக்கு அமைச்சிருவாங்க, அதனால இங்கே மாநில தலைமை காலி ஆகிடும் அப்படின்னு நினைச்சாங்க. அது கிடையவே கிடையாது. அவருக்கு மாநில தலைமையை தாண்டி இவ்வளவு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டதுனால வேற யாராவது மாநில தலைமை வந்தால் இதெல்லாம் பார்க்கறது கஷ்டம். இத்தனை நாள் நடக்கலை. ஏன்னா திரு நரேந்திர மோடி அவர்களுடைய த்ரீ பாயிண்ட் ஜீரோங்கிறது லாங் விஷன். அதை நிறைவேற்றணும்னாக்கா தென் தமிழகம் வந்து நல்ல தென் தமிழகம் மட்டும் இல்லை, தென்பகுதி வந்து ஸ்ட்ராங் ஆகணும். அப்போ தான் விசிஷ் பாரத்ங்கிறது வரும், அகண்ட பாரதம்ங்கிறது. அதுக்கோசரம் அந்த வேலையை கொடுத்துருக்காங்க. மற்ற மாநில தலைவராக வந்து அது நட அது ரொம்ப கஷ்டம். அதனால் அவர் தேசிய தலைமைக்கு போயிடுவார், அதாவது இதை மத்திய அரசில் போயிடுவார், இங்கே இடம் காலி ஆகிடும், சேர் காலி ஆகிடும் நினச்சாங்க. அது கிடையவே கிடையாது. அதான் உண்மை.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.